வாணியம்பாடி அருகே கொத்தக்கோட்டை பகுதியில் பேருந்து நிறுத்தத்தில் நிற்காமல் சென்ற பேருந்தை தொடர்ந்து பள்ளி மாணவி ஒருவர் பதறியபடியே வேகமாக ஓடும் காட்சி சமூக வலைதளங்களில் பரவியுள்ளது.
சொல்லு, நான் ஏன் கேட்டேன்? எனக்கு பிரி கொடுக்குற கேட்டேன், ஏன் கொடுக்குற? எதுக்கு கொடுக்குற?
மன்னிச்சுக்கங்க ஐயா.
மன்னிச்சிரதா?
ஏண்டா?
பின்னட்டும் பின்னட்டும். என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு.
இந்த நாசமா போறவன கூட்டிட்டு போயிருப்பா. இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
சப்ஸ்கிரைப் பண்ண முடியுமா? முடியாது.
அதுக்கு பதில் சொல்லுமா?
இதுவரை இந்த நாட்டை ஆண்டதிலேயே மிக மிக மோசமான முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
உண்மையிலே அவருக்கு என்ன நடக்குன்னு தெரியல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அங்க கள்ளச்சாராங்காட்சி இடத்துல படிக்கிற பிள்ளை ரெண்டு பிள்ளைய போய் அதை தடுத்துட்டாங்கிறதுக்காக வெட்டி கொன்னுட்டான், வெட்டி கொன்னுட்டான். அதுக்கு என்ன நடவடிக்கை? அங்க இருக்க மாவட்ட ஆட்சியர் பணிமாற்றம், உயர் காவல்துறை அதிகாரி பணிமாற்றம். அரசு பொறுப்பு இல்லை, அதுக்கு தெரியாது.
இது உனக்கு தெரிஞ்சு போச்சா?
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் திமுக சார்பில் நடைபெற்ற முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் பேசிய திமுக பேச்சாளர் சைதை சாதிக், பாஜக, நாம் தமிழர், தவெக உள்ளிட்ட கட்சித் தலைவர்களை ஒருமையில் பேசியதால் அங்கிருந்த பெண்களை முகம் சுளிக்க வைத்துள்ளது.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க.
இந்த கட்சி எவ்வளவு பெரிய கட்சி தெரியுமா? இந்த கட்சி யார் யாரை பார்த்தது தெரியுமா? நேருவை பார்த்தோம், இந்திரா காந்தி பார்த்தோம், மொரார்ஜி தேசாய் பார்த்தோம், சரண் சிங்கை பார்த்தோம், ராஜீவ் காந்தியை பார்த்தோம், சந்திரசேகர் பார்த்தோம், கரண் சிங்கை பார்த்தோம், சஞ்சய் காந்தி பார்த்தோம், வாஜ்பாய் பார்த்தோம், அத்வானியை பார்த்தோம், தேவகவுடா பார்த்தோம், குஜரால பார்த்தோம்.
டேய் சும்மாறா.
தமிழ்நாட்டுல பக்தோஷத்தை பார்த்தோம், காமராஜரை பார்த்தோம், கக்கனை பார்த்தோம், ஜீவாவை பார்த்தோம், ராமமூர்த்தியை பார்த்தோம், கல்யாண சுந்தரத்தை பார்த்தோம், எம்ஜிஆர் பார்த்தோம், ஜெயலலிதா பார்த்தோம்.
நம்ம கட்சி கூட்டம் வரதே பெரிய விஷயம். வந்த கூட்டத்தை கழிச்சு விட்டுலாம் போடுங்களா? ஐயோ, இவனை முதல்ல உட்கார சொல்லு.
எங்க கேடுகாலம் அணில் குஞ்சு, ஆம ஓடு, கரப்பாம்பூச்சி, ஆட்டுக்குட்டி. எங்க கட்சியை மேடையில் நடத்துறதா வண்டலூர் ஜூல நடத்துறதானே தெரியல.
சார், இவனை என்ன பண்ண சார்?
நாங்க வாங்குற ஒரே மாதிரி, நாங்க பார்த்த சாவு மாதிரி, நாங்க வாங்கின குண்டாடி மாதிரி, நாங்க பார்த்த ஜெயில் மாதிரி ஒரு வாட்டி பார்த்தா தமிழ்நாட்டுல எந்த கட்சியுமே இருந்திருக்காது. ஞாபகப்படாது. காலமெல்லாம் கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க சொல்கிற கூட்டம் இது.
நீங்கிறது தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்கத்தோணுது.
மர்க்கா சொல்லு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மேடையில் இருந்தாவே கரண்ட் வைப்ரேஷன் ஆகும். மேட்ரு பண்ணாதான் புள்ள பிறக்கும், இல்லை நான் பார்த்தாவே புள்ள பிறக்கும். அப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
அவங்க வீட்டில் இருக்க பெண்களே இதை பத்தி கேட்கணும், அவங்க கட்சியில இருக்க பெண்கள் இதை கேட்கணுங்க. இதை விட கேவலமா பெண்களை பேசுவது அப்படிங்கிறது எப்படி அவங்க சகிச்சுட்டு பொறுத்து கொண்டு இதெல்லாம் கேட்டுட்டு அந்த கட்சியில இருக்காங்க, அந்த வீட்டில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
நடு ரோட்ல அவன் குஞ்சு அருன்றான், அறுக்கிறான் எவனாவது? தகப்பனே குடி வெறியில மனைவி யாரு பொண்ணு யாருன்னு தெரியாம சகோதரி யாருன்னு தெரியாம கற்பழிச்சிருக்காங்க தெரியுமா? அவன் குஞ்சு வந்து அறுத்தியா? 4 நாள் திரும்பி ஜெயில உட்கார வச்சு வெளியே விட்டா என்ன பண்ண? கற்பழிக்கிறவனுக்கு என்ன தண்டனை குத்த நீ? நாட்டுல மட்டும்தான் இல்ல, மத்த எல்லா நாட்டுலயும் இருக்கு. செய்யறான் அதனா? யாரும் செய்யல. அப்புறம் என்ன அரசியல் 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 என்ன அரசியல்?
லைவ் ரிலே ஓடிட்டு இருக்கு தம்பி, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
புதிய நதிநீர் திட்டம் அப்படின்னு அறிவிச்சுட்டு டேமே கட்டாம விட்ட பாருங்க, அதுல சொலைய 1000 கோடி வந்துருச்சுங்க. அப்புறம் இந்த பஸ் டிக்கெட் உயர்த்துறவன் அதுல 100 கோடி. இந்த நலத்திட்டம் சொல்லி 10,000 கோடி 20,000 கோடிக்கு அனௌன்ஸ் பண்ற பாருங்க, அதுல பூரா 20% கமிஷன். இப்போ 20% நம்மளுக்கு லஞ்சமா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவன் ஒரு 30% லாபம் எடுத்துப்பான். மீதி இருக்கிற காசுல ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து நடத்தினா அதுல எப்படிங்க தரப்பு இருக்கு? வேண்டான்னு சொன்னாலும் விட மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் வாங்குறாங்க நீங்களும் வாங்கிங்க, எல்லாரும் வாங்குறாங்க நீங்களும் வாங்கிக்கன்னு நச்சோ நச்சு நச்சுறாங்க. சரி கொடு, எவனோ ஒரு பஸ் முதலாளி கோடி கோடியா பணத்தை கொண்டு போய் மந்திரி கிட்ட கொடுக்குறான். இதுல நமக்கு என்ன போச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க? இது யார் வீட்டு பணம்? உங்க வீட்டு பணம். நம்ம கிட்ட ஒரு 100 கோடி லஞ்சமா கொடுக்குறான்னா அதை அவன் எப்படி திருப்பி பிடிக்கிறான்? பஸ் டிக்கெட்டை உயர்த்துவதன் மூலமாக உங்க பாக்கெட்டுக்குள்ள கையை வைக்கிறான். இது மேட்டர் எப்படி வருதுனாங்க, சைக்கிளை லைனா நிறுத்தி வச்சு ஒரு சைக்கிளை தள்ளி விட்டா தட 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 எல்லா சைக்கிளும் சாயுது பாருங்க. அது மாதிரி அதுல கடைசி சைக்கிள் தான் மக்களாகிய நீங்கள். அதிகமா நசுங்கிறது நீங்க தான். 5 ரூபாயும் 10 ரூபாயும் திருடின அந்த சின்ன திருடனே அந்த விதி விதிக்கிறவங்க எங்களை மாதிரி பெரிய திருடங்க என்ன விதி விதிக்கிறான்? ஐயா சாமி விதிக்கலன்னா பரவாயில்ல, தலைவன் புண்ணாக்கு தெருப்புழுதி புடலங்காடு தலைவை தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்களே. சரி பாபா, நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான். ரொம்ப ரொம்ப திருடனவங்க, ரொம்ப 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 திருடனவங்க, தெரிஞ்சு திருடனவங்க, தெரியாம திருடனவங்க. அதாவதுங்க, தப்ப தப்பு தப்பா செஞ்சா தப்புங்க, தப்ப தப்பு இல்லாம செஞ்சா தப்பே இல்லைங்க. அதாங்க நம்ம ஒரு அரசியல். ஆனா அந்த வெள்ளைக்காரனுக்கு அறிவே இல்லைங்க. 200 வருஷம் இந்தியா வேண்டாம். என்ன பண்ணா? ஊட்டி கொடைக்கானல் ரோடு போட்டா, பாலம் கட்டினா, ஆஸ்பத்திரி கட்டினா, பள்ளிக்கூடம் கட்டினா, கரண்ட் கொடுத்தா, எல்லாம் பண்ணிட்டு போகும்போது இத்தச்சோட கோயில் ஒரு வைரத்தையே ஒரு மயில் பொம்மையை மட்டும் தான் தூக்கிட்டு போனான். அதுக்கே நம்ம ஆச்சா போச்சா தஞ்சா தக்கார் குறிச்சோம். நியாயப்படி அவன் நம்மளுக்கு பண்றதுக்கு நாமளே அதை அவனுக்கு கிஃப்டா கொடுத்துருக்கணும். அப்புறம் கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சு 250 வருஷம் ஆச்சு, எப்படி டெவலப் பண்ணிட்டு. ஆனா நாம கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியினர், 5000 வருஷம் பாரம்பரியம், ஹிஸ்டரி ஆஃப் the வேர்ல்டுங்கிற. ஆனா என்ன பிச்சையில எடுத்துட்டு இருக்கேங்கிற. இதுக்கு நாங்க மட்டும் காரணம் இல்ல, முழு முதல் காரணமே மக்களாகிய நீங்க.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா
பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி.